திராட்சை என்பது எங்களுக்கு வருமானமும் மகிழ்ச்சியும் தரும் ஒரு சிறப்பு பயிர். பல தலைமுறைகளாக நாங்கள் பழச்சாறு, உலர் திராட்சை, மது, ஜாம் போன்றவற்றுக்காகவே இந்த பழத்தை பயிரிட்டு வருகிறோம். எங்கள் நிலம், காலநிலை, உழைப்பு, தொழில்நுட்பம் எல்லாம் ஒன்றாக இணையும் போதுதான் நல்ல விளைச்சல் கிடைக்கிறது. நாங்கள் அறிந்ததும் அனுபவித்ததுமாகிய சாகுபடி முறைகளைப் பற்றி இங்கே சொல்லப் போகிறோம். திராட்சை வளரும் காலநிலை மிகச் சிறப்பு வாய்ந்ததாக இருக்க வேண்டும். எங்கள் பகுதிகளில் மிதமான வெப்பநிலை கிடைக்கிறது. 15 முதல் 35 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் வெப்பம் செடிகள் வளர நன்றாக உதவுகிறது. ஆனால் அதிக மழையும் அதிக ஈரப்பதமும் வந்துவிட்டால் நோய்கள் அதிகமாகத் தாக்கும். அதனால் நாங்கள் எப்போதும் காற்றோட்டம் நன்றாக இருக்கும் பகுதிகளை தேர்ந்தெடுக்கிறோம். மண் என்பது திராட்சையின் உயிர். எங்கள் வயல்களில் கருப்பு மண்ணும் சில இடங்களில் மணற்பாங்கான மண்ணும் இருக்கிறது. pH மதிப்பு 6.5 முதல் 7.5 வரை இருந்தால் பழங்கள் சுவையாகவும் இனிப்பாகவும் கிடைக்கிறது. அதனால் நாங்கள் எப்போதும் மண்ணில் பசலையுரம், பசுந்தழை உரம், எருமைச்சாணம் போட்டு வளம் கூட்டுகிறோம். இதனால் விளைச்சல் ஆண்டுதோறும் மேம்படுகிறது. புதிய திராட்சை செடிகளை நாங்கள் கிளைகளிலிருந்தே வளர்த்துக் கொள்கிறோம். நல்ல தாய்ச்செடியிலிருந்து எடுக்கப்பட்ட தண்டுகளை தழைச் செய்து நடுகிறோம். ஒவ்வொரு செடியுக்கும் போதுமான இடைவெளி விடுகிறோம். பொதுவாக 2.5 முதல் 3 மீட்டர். நடவு செய்யும் முன்பு குழிகளை தோண்டி பசலையுரம், சாணம், பாஸ்பரஸ் போன்றவற்றை போடுகிறோம். இதனால் செடி வேரோடு வலுவாக பிடிக்கும். கிளைச்சீவு செய்வது நாங்கள் எப்போதும் மிக கவனமாகச் செய்கிறோம். குளிர்காலம் முடியும் நேரத்தில் பழைய கொடிகளை வெட்டிக் கழற்றி புதிய கொடிகள் வளரச் செய்கிறோம். எத்தனை கொடிகள் எவ்வளவு வலுவாக வளர வேண்டும் என்று திட்டமிட்டு விடுகிறோம். அடுத்த கட்டத்தில் பூக்கும், பழம் அமைக்கும் எல்லாவற்றிலும் இதுவே தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. நீர் கொடுப்பது எங்களுக்கு மிக முக்கியமானது. திராட்சை வேர்கள் ஆழம் செல்லும், ஆனால் அதற்கும் தண்ணீர் தேவை. குறிப்பாக பூக்கும் காலத்திலும் கனி பெரிதாகும் நேரத்திலும் நாங்கள் தவறாமல் நீர் விடுகிறோம். ஆனால் நீர் தேங்கி விடக்கூடாது. அதற்காக நாங்கள் ட்ரிப் முறையில் நீர்ப்பாசனம் செய்து வருகிறோம். இதனால் நீர் சிக்கனமாகவும் செடிக்கு தேவையான அளவிலேயே சென்று சேருகிறது. உரமிடும்போது நாங்கள் ஒரே நேரத்தில் அதிக உரங்களை போடுவதில்லை. மண்ணின் சோதனையை பார்த்து nitrogen, phosphorus, potassium, gypsum, zinc, boron போன்றவற்றை அளவோடு கொடுக்கிறோம். கூடுதலாக எப்போதும் உயிரி உரங்களை பயன்படுத்துகிறோம். மண்ணில் கரிமச்சத்து அதிகரிக்கும் போது பழங்களும் சுவையாக கிடைக்கின்றன. நோய்களும் பூச்சிகளும் எங்களை அடிக்கடி சிரமப்படுத்துகின்றன.
கரும்பூச்சி, சிதைவு பூச்சி, மில்டியூ, அன்ட்ராக்னோஸ் போன்றவை வந்துவிட்டால் விளைச்சல் பாதிக்கப்படும். அதனால் நாங்கள் எப்போதும் முன்னேற்பாடாக உயிரி மருந்துகளையும் இயற்கை சாறுகளையும் பயன்படுத்துகிறோம். தேவைப்பட்டால் மட்டும் வேளாண் மருந்துகள் பயன்படுத்துகிறோம். தோட்டத்தில் காற்றோட்டம் இருக்கும்படி கொடிகள் அடர்த்தியாக வளர விடமாட்டோம். பழங்கள் பழுக்கும்போது நாங்கள் மிகுந்த கவனமாக இருக்கிறோம். நிறம் மாறி இனிப்பு அதிகரிக்கும் போதுதான் அறுவடை செய்கிறோம். அறுவடை செய்யும் போது கைகளை சுத்தமாக வைத்துக் கொண்டு பழங்களை மெதுவாக கையாள்கிறோம். நாங்கள் பொதுவாக பிளாஸ்டிக் பெட்டிகளில் அடுக்கி சந்தைக்கு அனுப்புகிறோம். திராட்சை மிகவும் மென்மையானது என்பதால் சிறிய சேதமும் தரத்தை குறைக்கும். எங்கள் திராட்சை சந்தையில் நன்றாக விற்பனையாகிறது. புது பழமாக விற்பதோடு சில நேரங்களில் ஜூஸ், ஜாம், உலர் திராட்சை, வைன் தயாரிப்பிற்கும் கொடுக்கிறோம். நாஷிக், புனே, கர்நாடகா, தமிழ்நாடு போன்ற இடங்களில் உற்பத்தி செய்யப்பட்ட திராட்சை வெளிநாடுகளுக்கும் போகிறது. நாங்கள் கூட சில நேரங்களில் ஏற்றுமதி தரத்துக்கு ஏற்ப பழங்களை சுத்தமாக பேக் செய்கிறோம். திராட்சை சாகுபடி எங்களுக்கு நல்ல வருமானம் தருகிறது. ஆனால் அதற்கான முதலீடும் உழைப்பும் அதிகம்தான். அதற்கேற்ப தொழில்நுட்ப ஆலோசனைகளை பின்பற்றி முறையாக பராமரித்தால்தான் லாபம் கிடைக்கும். ஒருமுறை தோட்டம் அமைத்துவிட்டால் 10 ஆண்டுகளுக்கும் மேலாக பயன் தருகிறது. அதனால் நீண்டகால வருமானம் நமக்கு உறுதி. மொத்தத்தில் திராட்சை சாகுபடி எங்களுக்கு அறிவார்ந்த திட்டமிடலின் அடையாளம். சரியான கிளைச்சீவு, உரமிடல், நீர்ப்பாசனம், நோய் தடுப்பு நடவடிக்கைகள் செய்தால் தரமான விளைச்சல் நிச்சயம் கிடைக்கும். உலகளாவிய சந்தையிலும் தேவையுள்ளதால் நாங்கள் இந்த பயிர் மூலம் எங்கள் வாழ்க்கையை மேம்படுத்திக் கொண்டு வருகிறோம்.